கருத்து, நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்ன என்பதை தொண்ணூத்தி ஒன்பதுல சொல்றார். நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து குலவினர் அளவளவா கொள்கையது ஆகி வேத தலைபொரு பொருளாய் இன்பாய் தாவில் சர்க்காரியத்தாய் மலைவரும் உணர்வால் பெத்த முத்துகள் மதித்தாமன்றே. இந்த சிவப்பிரகாச நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்ன என்பதை சொல்றார். நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து, உலகாயதர் முதலாக சிவாத்துவிதர் ஈராக சொல்லப்பட்டிருக்கிற அகம் அகப்புறம் புறம் புறப்புறம் என்று சொல்லக்கூடிய நால்வகை சமயம், நால்வகை சமயம் இருபத்தி நாலு சமய கொள்கைகளை சொல்லி, சிவபிரகாசத்துல இருபத்தி நாலு இருக்கு. எந்தெந்த பாட்டுல யார் யார் வந்திருக்கிறாங்கன்னு திருப்பி ஒரு தடவை படிச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். சரிங்களா? உலகாயதர் ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து, முதல் சமயம் உலகாயத மதம், கடைசி சமயம் சிவாத்துவித சைவர், இருபத்தி நாலாவது சமயம். சரிங்களா? இந்த இருபத்தி நாலு சமய கொள்கைகளை விளக்கி அவற்றிலே இருக்கக்கூடிய குறைகளை காட்டி அதை மறுத்து, அதை மறுத்து நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து குலவினர் அளவளவா கொள்கையது ஆகி, அந்தந்த சமயத்தார்கள் கொண்டாடக்கூடிய சமய கொள்கைகள், சமய கொள்கைகளை என்ன செய்யுதுங்க, அந்தந்த அளவுல அதை காட்டி மறுக்க வேண்டிய இடத்துல மறுத்து, ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல ஏற்றுக்கொண்டு. ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்னதுங்க, இதுக்கு மேல சொன்னா உனக்கு புரியாது, சரிப்பா அப்படியே ஆகுக, அப்படியே ஆகுன்னு அவனை என்ன செஞ்சிருவாரு, விட்டுருவார். மறுக்கக்கூடிய இடத்துல மறுப்பார். எனவே அவரவர் கொள்கைக்கு தக்கவாறு கொள்கையது ஆகி வேத தலை தரு பொருளாய், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற முடிந்த முடிவாய், முடிந்த முடிவாய் இன்பாய், என்னதுங்க, பேரின்ப பரமானந்த வடிவாய், பேரின்ப பரமானந்த வடிவாய் தாவில் சர்க்காரியத்தாய். இந்த தத்துவ ஞானத்தை சொல்லுகிற போது இதற்கு ஒரு அடிப்படை என்னது, சர்க்காரிய வாதம். இந்த தர்க்கத்துக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படை எது, சர்க்காரிய வாதம். சர்க்காரிய வாதம்னா என்னது, இல்லது தோன்றாது, உள்ளது சிறக்கும். பல வாதம் இருந்தாலும் அதுல மிக இன்றியமையாத வாதம் எது? சர்க்காரிய வாதம் தான். சர்க்காரிய வாதம் உள்ளது சிறக்கும், இல்லது வாராது. அப்ப நம்ம தத்துவ ஞானம் ஆரம்பிக்கும் போத பதி பசு பாசம் எப்பொழுதும் உள்ளது சொல்லியாச்சு. கடைசி வரைக்கும் அது சர்க்காரியத்துல என்ன செய்யணும்? நிறுவனம். புரியுதா இல்லைங்களா? அப்படிதான் நிறுவி முடிக்கிறோம். சமயத்து முத்தியை அப்படிதான் கொண்டு முடிக்கிறோம். முத்தியில மூணு பொருள் இருக்கு, மூணு அனாதி நித்த பொருள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோமா இல்லையா? எனவே தாவில் சர்க்காரியத்தாய் மலை வரும் உணர்வாள், மலைவு அரும் உணர்வு. மலைவுன்னு என்னது? மயக்கம். குற்றம், குற்றம் நீங்கக்கூடிய திருவருள், குற்றத்தை நீக்கக்கூடிய திருவருள். திருவருளினாலே பெத்த முத்திகள் மதித்தாம். பெத்தமாகிய சகலத்தையும் முத்தியையும் இந்த சிவப்பிரகாசம் என்கின்ற நூலிலே பொது என்றும் சிறப்பு என்றும் ரெண்டு வகையா பிரிச்சு, பொது என்பது பெத்தத்தையும் சிறப்பு என்பது முத்தியையும் கூறக்கூடிய வகையிலே இந்த உலகாயதன் முதலாக சிவாத்துவதற்கீராக அவரவர் கொள்கையை ஏற்றுக்கொள்ள இடக்கூடிய இடங்களை ஏற்றுக்கொண்டும் மறுக்கக்கூடிய இடங்கள்ல மறுத்தும் பேரின்ப வடிவாகிய சிவத்தின் இலக்கணத்தை இரண்டு கூறாக்கி, எது பொது சிறப்பு என்று இரண்டு கூறாக்கி இந்த நூலிலே நான் சொல்லி இருக்கின்றேன் என்று என்ன செய்யறாரு? நூல் கருத்தை சொல்றார். இந்த பாட்டை நூல் கருத்தை தொண்ணூத்தி ஒன்பதுல காட்டி மதித்தாமன்றே, என்னது பெத்தத்தையும் மதித்தோம் முத்தியையும் மதித்தோம் என்று நிறைவு செய்கிறார். நூறாவது பாட்டு. நூலுக்கு அதிகாரி, நூலுக்கு அதிகாரி, நூல் யாருக்கு சொல்லலாம்?